வாழ்வோம் வைப்போம்.
நல்லா சிந்திக்கணும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னா நீ எத்தனை மாடியும் கட்டு, முதல் ஃபவுண்டேஷன் பெஸ்ட். ஃபவுண்டேஷன் பக்காவா இருக்கணும், அழகா அதுக்கு தக்கவா இருக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட பண்பு குணங்கள் எவ்வளவு இருக்கலாம், ஆனா அத்தனை பண்பு குணங்களுக்கும் அடிப்படையாக இருப்பது அன்பு. அந்த அன்பு தான் உங்களை உயர்த்தும். அந்த அன்பு உங்க மனசுல இல்லைன்னா பண்பே வராது. நல்ல பேசிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ரொம்ப நல்லவர் அப்படி இப்படி எல்லாம் சொல்லலாம். அவ்வளவு குணமும் எதை ஒட்டி இருக்கிறது? அன்பை சார்ந்து இருக்கு. இப்ப நம்ம ஒருத்தண்ட பண்பா பேசுறோம், அடக்கமா பேசுறோம், அவனை மதிச்சு பேசுறோம்னா அவன் மீது நமக்கு அன்பு இருந்தால்தான். எதிரியிடம் பேச மாட்டோம், அப்படி வேண்டாதவர்களிடம் பேச மாட்டோம். அப்ப நமக்கு வேண்டியவர்கள்ட்ட மட்டும் நாம என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் அடக்கி நிதானமாக அவனை துன்புறுத்த கூடாதுங்கிற நினைவோடு பேசுவோம் இல்லையா? அதுதான் அன்பு. அந்த அன்பு இருக்கிறது. இப்ப வீட்டுல கூட தங்கச்சியோ அக்காளோ பேசுகிற பொழுது கூட, அண்ணன் தம்பி பேசினா கூட ஏத்து சில நேரங்கள்ல பேசுறதுக்கு வாய்ப்பு வரும். நீ சொல்ல தப்புப்பா, நீ சொல்லலாம் நான் கேட்க முடியுமா, அதில் ஒண்ணும் முடியாது போன்றுவோம். ஆனா அப்பாவோ அம்மாவோ சொல்லும் போது அங்க என்ன பண்ணுவோம்? கேட்டுக்கிட்டு இருப்போம். தப்பா இருந்தா கூட இப்படி எதிர்த்து பேச மாட்டோம், அடக்கமாக இருப்போம். ஏன்னு சொன்னா அவர்கள் மீது நமக்கு என்ன இருக்கிறது? அன்பு இருக்கிறது. நம்ம ஏதாவது சொன்னா அம்மா மனசு நொந்துடக்கூடாது, அம்மா கண்கலங்கிடக்கூடாது, இல்ல அப்பா என்ன ஆயிடக்கூடாது, வெறுத்துடக்கூடாது. ரொம்ப அக்கறையா இருக்கும். ஒரு பிள்ளையினுடைய கேரக்டர் ஃபர்ஸ்டே எப்படி இருக்குன்னா அப்பா அம்மா மேல அவ்வளவு அன்பு. அவர்கள் ஆயிரம் தப்பு பண்ணட்டும், அது அவங்களுடைய கேரக்டர். நமக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்கிக்கணும், குற்றம் குறை சொல்லக்கூடாது. தாய் தந்தையை குற்றம் குறை பெற்ற பிள்ளைகள் சொல்லக்கூடாது. ஊர்காரன் சொல்லட்டும், பக்கத்துக்கு வர அவங்க அப்பா அம்மாவே சொல்லட்டு, பெற்ற பிள்ளைகள் சொல்லக்கூடாது. அதுதான் பண்பு. பண்புல நிறைய இருக்கு. அந்த பண்பை முழுக்க நம்ம தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கை முழுக்க நம்ம கற்றுக்கிட்ட மாதிரி ஆயிடும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அலசி பார்க்க வேண்டும் என்றால் பண்பை உரசி பாருங்கள். பண்பை பக்கத்துக்கு பக்கம் நீங்க புரட்டி பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்க வாழ்க்கை வந்து. அப்ப இந்த பண்புக்கு எது அடிப்படையாக இருக்கிறதுனா அன்புதான் அடிப்படையாக இருக்கிறது. லவ், பியூர் லவ், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு. நம்ம அன்புனா இவன் வியாபாரிட்ட இருக்கோம், இவன் நம்மகிட்ட சரக்கு வாங்குறவனா இருப்பான். அவன் வந்தவொடனே வாங்கண்ணே வாங்க அப்படின்னு சிரிச்சுட்டு அவன் உட்காந்து டீ கொடு அப்படின்னு சொன்னோன்னா இது பாக்குறதுக்கு அன்பா இருக்கும். ஆனா இது அன்பு அல்ல, இது எதிர்பார்ப்பில் உள்ளது.
இல்லையா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உங்க நண்பர் வாரான், சும்மா அப்படியே நல்லா இருக்கு கேட்பாங்க, உடனே அவனை உட்கார வச்சு அவனுக்கு டீ வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா இது அன்பு. ஏன்னா அவர்கிட்ட நீங்க கொடுக்கும்போது இப்ப பிசினஸ் நடக்கும். அவர் 4 லட்சத்துக்கு வாங்கக்கூடிய 6 லட்சத்துக்கு நம்மள்ட்ட வாங்குவார். இந்த நண்பன் ஒண்ணும் இல்லை, நமக்கு 10 ரூபா டீ வாங்கி கொடுத்தா செலவு தான் வச்சுட்டு போவான். இருந்தாலும் அவனை பாக்குறது, பேசுறது, அந்த சின்ன வயசுல குழந்தை பருவத்தில் ஒன்னா விளையாடினது, அந்த சுகங்கள் இருக்கு பாருங்க, அந்த அன்புக்கு நிகர் கிடையாது. அப்ப அங்க எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. இதே குணத்தை தான் பெற்றோர்களிடம் வைக்க வேண்டும் பிள்ளைகள். அப்ப வாழ்க்கையில ரொம்ப பேசிக்கான குணம் எதுன்னு சொன்னா பண்பு. அந்த பண்புக்கு பேசே எதுன்னு சொன்னா அன்பு. இப்ப நான் முதல்ல சொன்ன ஒரு மரம், மரத்திற்கு பூமிக்கு கீழே அதுக்கு வாழ்க்கை இருக்கிறது. பூமிக்கு கீழே அது வாழ்ந்துதான் மண்ணுக்கு மேல நம்மளை வாழ வைக்கிறது. ஒரு மரம் மண்ணுக்கு மேல வாழல, பூமி கீழே தான் வாழுது, மண்ணுக்கு மேல நம்மளை வாழ வைக்குது. பாரு, அது பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது மரத்துக்கா? அப்படி காய் காய்த்து பழம் வந்ததுன்னு சொன்னா அது கொட்டை விழுந்து அது பாட்டு விழுந்து போயிருது. ஆனா மண்ணுக்குள்ள அந்த வேரை நீட்டி நீட்டி விட்டு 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 வளர்த்து போய்கிட்டே இருக்கும். தண்ணியை தேடி பலமாக எல்லாம் இருக்கும். அது வாழ்வதற்கு. அப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் மறைமுகமாக இருக்க வேண்டும். இது இயற்கை தரும் பாடம். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியக்கூடாது. It should be secret. நீ வெளிப்படுத்துற காரியங்கள் உலகத்திற்கு தெரியலாம், நீ செய்யக்கூடிய காரியங்கள் உலகத்துக்கு தெரியலாம், பட் உன் கேரக்டர் தெரியணும். It's must. ஏன்னா உன் கேரக்டர் பார்த்தாலே உன்னை அவுட் பண்ணிடுவான். சில விஷயங்களுக்காக சில இடத்துல மாத்தி சொல்லுவேன், சில விஷயங்களுக்காக சில பேருக்கு கொடுப்பேன். ஆனா பாக்குறவங்களுக்கு அது தெரியாது இல்லையா? அப்போ உங்க வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு ரகசியமாக இருக்க வேண்டும். அந்த ரகசியமாக இருக்க வரதான் நீங்க உயர முடியும். உங்க வாழ்க்கையில ரகசியம் இல்லைன்னு சொல்லி இல்லைன்னா நீங்க அவுட். இதான் உண்மை. நான் ஓப்பன் புத்தகம், கிளீன், அதெல்லாம் எடுபடாது.